ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் எண்பத்தி எட்டு. அல்லி மாதர். தாமரைப்பூவை பிறப்பிடமாக கொண்ட ஸ்ரீதேவி தாயாரை நம்மாழ்வார் அல்லி மாதர் என்று குறிப்பிடுகிறார். நாராயணன் ராமனாக அவதரித்த போது பெரிய பிராட்டி சீதையாக அவதரித்தாள். அவள் அசோகவனத்தில் சிறையிருந்த போது ராமதூதனாக வந்த அனுமான் சீதையை கண்டார். தண்ணீரில் வசிக்கும் அன்னம் போல் கண்ணீருக்கு நடுவில் இருந்த சீதையை கண்டார் அனுமான். சீதையை பார்த்ததும் அனுமான், இவள் சாதாரண மனித பெண்ணில்லை, தாமரைப்பூவில் வாசம் செய்யும் மகாலட்சுமியே இவள் என்று உணர்ந்தார். இவள் மகாலட்சுமியானால் இவளது துணைவன் ராமனும் மனித உருவில் இருக்கும் முழுமுதற் கடவுளான நாராயணனே என்றும் அறிந்தார். இவ்வாறு தாயாரை கொண்டே பெருமானை அறிந்தார். ராவணன் பல பெண்களை அபகரித்து சிறை வைத்திருந்தான். அவர்களை காப்பாற்றி ராவணனின் அதர்ம செயல்களை நிறுத்துவதற்காகவே சீதை தானே வந்து சிறையில் இருக்கிறாள் என்றும் உணர்ந்தார் அனுமான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.